இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதில் வந்து திமுகவுக்கு இருக்கிற பயம் நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சது. அவங்க எப்படியாவது வந்து இந்த கூட்டணியை உடைக்கணும், இந்த கூட்டணி கெமிஸ்ட்ரியே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கூட்டணியால் பாதிப்படைந்த இன்னொரு நபர் யார் அப்படின்னா அவர் தான் வந்து விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர். அவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லி அரசியலுக்கு குதிச்சு ஒரு வருஷமாச்சு. இரண்டாம் வருட தொடக்க விழாவும் அவங்க நடத்திக்கிட்டாங்க. அநேகமாக இப்போ நடந்துட்டு இருக்கிற அவருடைய ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து முழு நேர அரசியலுக்கு வந்து துபக்கடின்னு குதிப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஆனால் இதற்கு முன்னாடியே வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து அதிமுகவை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு திமுகவையும் பாஜகவையும் மட்டுமே டார்கெட் பண்ணி அவர் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருந்தார். ஊழல் ஒழிப்பு அப்படின்லாம் பேசினா கூட அந்த டைமில் கூட வந்து அதிமுகவை பற்றி பேசவே இல்லை. அதனால் எல்லாருமே என்ன நினச்சோம் அப்படின்னா அதிமுகவும் தவெகவும் நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்க வந்து கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கான சிக்னல்களும் கிடைச்சது. அதிமுகவினர் தரப்புலையும் வந்து நிறைய உற்சாகத்தோடு இருந்தாங்க. தவெக விஜய் மட்டும் வந்துட்டாரு அப்படின்னா நமக்கு 100% ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா போனதுக்கப்புறமா, அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் வந்ததுக்கப்புறமா அவங்க பேசின பேச்சுக்கள் ப்ளஸ் அவங்க கொடுத்த டிமாண்ட்ஸு இதெல்லாமே பார்த்து அதிமுகவினர் ஒரு பக்கமாக சோர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போவே வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு அறிவித்தோம் அப்படின்னா நமக்கான டிமாண்ட் வந்து குறைஞ்சிரும், நம்ம கேட்குற சீட்டு கிடைக்காது. அதுவே வந்து விஜய் முழு நேர அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு 2-3 சுற்றுப்பயணம் போனதுக்கப்புறமா அல்லது 2-3 பொதுக்கூட்டம் நடந்ததுக்கப்புறமா அப்போ வந்து அதிமுகவோட கூட்டணின்னு போனோம்னா விஜய் கட்சிக்கான அந்த வாக்கு வங்கியும் கொஞ்சம் உயர்ந்திருக்கும். விஜயும் வந்து அரசியலில் லைம் லைட்டில் இருப்பார், அந்த கட்சிக்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிற போது அந்த நேரத்தில் கூட்டணி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் விஜயோடைய எண்ணமாக இருந்தது, தவெக கட்சியுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அந்த விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து விருப்பம் இல்லை. அவர் வந்து இப்படி இப்போவே வந்து எப்படியாவது வந்து ஏதோ ஒரு கூட்டணியை அமைச்சிடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமாக இருந்தது. ஏன்னா இது வந்து டிசம்பர் மாதம் கூட்டணி போட்டோம் அப்படின்னா அதில் வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறதுனால விஜய் வந்து வரமாட்டார் அப்படிங்கிற முடிவுக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி டக்குன்னு பாஜகவை டிக் அடித்து உடனடியாக amithshah வோட எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. இதில் வந்து விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஆக்சுவலாக வந்து விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் கண்டிப்பாக கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கூட்டணின்னு கடைசி வரைக்கும் இழுத்து அப்படியே மற்றவங்களையெல்லாம் கழட்டி விட்டாரோ அதே மாதிரி வந்து விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்துறதுக்கு தான் ரெடியாக இருந்தார். கடைசி வரைக்கும் இழுத்து வெயிட் பண்ணுங்க, பண்ணிக்கலாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, அடுத்த மாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இழுத்துட்டே போயிட்டு கடைசி நேரத்தில் டிசம்பரில் வந்து கூட்டணியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் தனியாகவே போகிறோம் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு அப்படின்னா அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்குவார் அப்படிங்கிறது தான் வந்து விஜயோடைய எண்ணம். எடப்பாடி பழனிசாமியை தனித்து விடணும், அதிமுகவை தனித்து விடணும் அப்படிங்கிறது தான் வந்து விஜயோடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அதில் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மண்ணள்ளி போட்டார். அவர் வந்து சமயோஜிதமாக பிளான் பண்ணி நாங்கள் வந்து பாஜகவுடைய போய்க்கிறோம்ப்பா, நீ வந்து என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனதுனால விஜய் தரப்பு மிகப்பெரிய அப்செட்டில் இருக்கிறாங்க. அங்கிருந்து வந்து சத்தமே இல்லை, இன்னைக்கு யாரும் எதுவுமே பேசவே இல்லை. இப்போ விஜயுடைய அறிக்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தவங்க இப்போ பிரிஞ்ச மாதிரி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதிமுகவை இயக்குவதும் பாஜக தான் அப்படிங்கிற பொருள்படும்படியாக தான் வந்து விஜயுடைய அறிக்கை இருக்கு. அதிமுகவுக்கு வந்து பாஜக தான் எஜமானர்கள் அப்படின்னு வந்து விஜய் குறிப்பிடுறாரு. அதே தான் வந்து திமுக பிளஸ் பாஜகவையும் சேர்த்து வச்சு பேசுறாரு. திமுக மறைமுகமாக பாஜகவோட கூட்டணியில் இருக்கு, தங்களுடைய மறைமுக எஜமானர்கள் அப்படின்னு வந்து திமுகவை குறிப்பிடுறாரு. ஆனால் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தமிழகத்தில் யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படின்னா தவெக வெர்சஸ் திமுகவாமா. ஏப்பா இங்கே வந்து அதிமுக திமுக அப்படிங்கிற இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கு. அந்த இரண்டு பெரிய கட்சிகளையும் ஆட்டு வைப்பது யாருன்னா பாஜக அப்படின்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப யாரு வந்து பெரிய எதிரி? பாஜக தான் பெரிய எதிரி. அப்ப நீங்க வந்து யாருக்கும் யாருக்கும் போட்டின்னு சொல்லியிருக்கணும். தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கணும். திமுக தான் வந்து பாஜகவோட அடிமையா கிடக்குது, அவங்களோட எதுக்கு நீங்க போட்டி போடுறீங்க? கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் இப்படி ஒரு அறிக்கையை எழுதி கொடுத்து அதையும் வந்து நீங்கள் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மக்கள் யாரும் முட்டாள்கள் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் திரு விஜய் அவர்கள். விஜயுடைய அரசியல் பயணம் என்னவாகும் அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு எழுந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து விரிவாக பேசுவோம். கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அந்த சலசலப்புகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா விஜய் வந்து நேரடியாக இந்த அரசியல் களத்தில் குதிக்கிற போது தான் வந்து இதற்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு விடை தெரியும். அப்படின்னாலுமே விஜயால் என்ன பண்ண முடியும், என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு அனாலிசிஸ் பண்ணுவோம், அதை பற்றியும் பேசுவோம். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கும் வந்து அல்வா கொடுத்து அழகாக வந்து பாஜகவோட கூட்டணி அமைத்த எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பாராட்டு தெரிவித்து தான் ஆகணும். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி நிறைய இடத்துல வந்து கரெக்டாக மூவ் பண்ணுறாரு. அது வந்து அவருக்கு தேவையான ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்னாலுமே இன் லாங் டேர்ம் அவருக்கு வந்து அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு வந்து அது நல்லதாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்கும், எப்படி கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும், அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகணும்னா அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். நன்றி.